ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, வெற்றிகரமாக நம்ம செவன்த் புக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ சீக்கிரமாக செவன்த் புக்கு நம்ம என்ன பண்ண போகிறோங்க, ஸோ முடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செவன்த்தோட முதல் படம் பார்த்துட்டு இருக்கோம், அளவீடுகள். அதில் ஒரு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வகத்தோட சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு தான் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா two into L plus B அப்படின்றது தான் அதுக்கான ஃபார்முலா. ஸோ எல் இன்ட்டு நீளம் ப்ளஸ் அகலம் அப்படின்றது தான் அந்த ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ பரப்பளவுனா என்னன்னு பார்த்தோம், எல் இன்ட்டு பி அப்படின்னா பரப்பளவு, two into L plus B அப்படின்னா அது வந்து சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. நம்ம அடுத்த வீடியோ, இந்த வீடியோவில் இதை ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? சரி. ஸோ நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா சதுரம் பரப்பளவுகள் பற்றி பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது கன அளவு அல்லது பருமன். என்ன பார்க்க போகிறோம்? கன அளவு அல்லது பருமன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முப்பரிமாண பொருள் வெளியில் அல்லது சூழிடத்தில் ஆக்கிரமித்துக் கொள்ளும் இடமே அதன் கன அளவு அல்லது பருமன் எனப்படும். ஓகேங்களா? ஒரு முப்பரிமாண பொருள், ஓகேங்களா? ஒரு த்ரீ டைமென்ஷனான ஒரு பொருள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போதான், வெளியிலையோ அல்லது அதனோட சூழிடத்துலையோ அதனோட உள்ளே சூழிடத்துலையோ அது எந்த அளவுக்கு ஆக்கிரமித்துக்குது அப்படின்ற இடம் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதனோட கன அளவு அல்லது பருமன். ஓகேங்களா? ஸோ அந்த பொருளுக்குள்ளே எந்த அளவு வந்து ஆக்கிரமிச்சுக்குது அப்படின்றது அதனோட கன அளவு அல்லது பருமன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஒரு த்ரீ டைமென்ஷன், அதாவது முப்பரிமாண ஒரு பொருளை வெளியிலையோ அல்லது சூழிடத்திலையோ அது ஆக்கிரமித்து கொள்ளும் சூழிடத்தில் அல்லது ஆக்கிரமித்து கொள்ளும் இடமே அது எந்த அளவுக்கு வந்து ஆக்கிரமிச்சுக்குது அப்படின்ற இடம் தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா கன அளவு அல்லது பருமன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ கன அளவு பொறுத்தவரையிலும் அடிப்பரப்பு இன்ட்டு உயரம். ஸோ என்ன சொல்கிறாங்க, அடிப்பரப்பு இன்ட்டு உயரம் அப்படின்றத நம்ம என்னன்னு சொல்கிறோம், கன அளவு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடிப்பரப்பு இன்ட்டு உயரம். கன அளவின் எஸ்ஐ அலகு கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியங்க. ஸோ கன அளவுனா முதல்ல என்ன பார்த்தோம், கன அளவு அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ஸோ ஒரு பொருள் முப்பரிமாணத்தில் இருக்கிற ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னா அதனோட சூழிடத்திலே வெளியில அதை ஆக்கிரமித்துக் கொள்கிற அந்த அளவு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கன அளவு அல்லது பருமன் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். இது கன அளவு வந்து பார்த்தோன்னா அடிப்பரப்பு இன்ட்டு உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கன அளவோட எஸ்ஐ அலகு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப். ஓகேங்களா? என்னங்க, கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கன அளவோட எஸ்ஐ அலகு கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, ஒழுங்கான வடிவம் உள்ள பொருட்களின் கன அளவு. ஓகே, நம்ம முதலேருந்தே பார்த்துனுக்குறேங்க. ஸோ ஒரு பொருள் வந்து பார்த்தோம்னா ஒழுங்கான வடிவத்தில் எப்படி அளவிடுத்து, ஒழுங்கற்ற வடிவத்தில் இருந்தால் எப்படி அளவுன்னு பார்த்தோம். ஸோ லாஸ்ட்டோட நம்ம பார்த்தோம் பரப்பளவு கண்டுபிடிக்கிறப்போ வரைபடை முறை மூலமாக தான் கண்டறிவோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அதே போல் இங்கேயும் ஒழுங்கான வடிவம் உள்ள பொருட்களோட கன அளவை எப்படிலாம் கண்டறியலாம் அப்படின்னா, ஒழுங்கான வடிவமுள்ள பொருட்களின் கன அளவினை அவற்றின் பரப்பளவை போலவே தகுந்த சூத்திரங்களின் மூலம் கண்டறியலாம். எப்படி நம்ம பரப்பளவுக்கு வந்து சில ஃபார்முலாஸ் வச்சிருந்தோமோ அதே போல் கன அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாமா, அதுக்கான ஃபார்முலாஸை சப்ஸ்டிட் பண்ணி நம்மளால் என்ன பண்ண முடியும், கணக்கிட முடியும். ஒரு சில ஒழுங்கான வடிவமுள்ள முப்பரிமாண பொருட்களின் கன அளவினை காண உதவும் சூத்திரங்கள் தரப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஸோ ஒரு கரெக்டான ஒரு மு முப்பரிமாண ஒரு ஒழுங்கான வடிவம் கொண்ட சில பொருட்களோட அந்த ஃபார்முலா கொடுத்துருக்காங்கன்னா முதல்ல அதை நம்ம பார்த்துன்னு வந்துடலாம். இங்கே பாருங்கள், ஒழுங்கான வடிவமுள்ள பொருட்களின் கன அளவு. ஸோ என்னென்னு பார்த்தலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கனச்சதுரம். ஸோ ஏற்கனவே நம்ம அங்கே சதுரம்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ இங்கே கனசதுரம்னு பார்க்குறோம். ஏன்னா அதில் என்ன டைமென்ஷனுங்க, த்ரீ டைமென்ஷன். அதெல்லாம் வந்து பார்த்தா டூ டைமென்ஷன் வந்துருக்கு. இது என்ன டைமென்ஷன், த்ரீ டைமென்ஷன். முதல் முப்பரிமாண அமைப்பு கொண்டது அப்படின்றதால நம்ம கனச்சதுரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பாருங்கள். ஸோ எத்தனை மூணு பக்கங்களை வந்து கொண்டதாக இருக்கும். ஓகேங்களா? அங்கே ரெண்டு மட்டும் தான் பார்த்துருப்போம், ஏ இன்ட்டு ஏன்னு மட்டும் தான் பார்த்துருப்போம். இங்கே என்ன இருக்குது, மூணு பக்கங்கள் கொண்டதாக இருக்குது. அதனால தான் முப்பரிமாண அமைப்பு அப்படின்னு நம்ம இதை சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ மூணு பக்கங்கள் கொண்டதாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், மூணு பக்கத்தையும் பெருக்கிறோம். அப்போ பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம், அப்போ A into A into A, அதாவது ஏஸ் கியூப் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ கனசதுரத்தோட அந்த பருமன் அல்லது கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாமா, ஸோ மூணு பக்கத்தையும், அதாவது A into A into A A cube பண்ணால் நம்மளால் என்ன பண்ண முடியும், கனசதுரத்தோட அந்த மொத்த கன அளவு நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கனச்செவ்வகம். ஓகேங்களா? ஸோ அங்கே செவ்வகம் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், இங்கே செவ்வகம் பார்த்தோமா? ஸோ ஒன்லி டூ டைமென்ஷன் மட்டும்தான், ஒரு நீளம் ஒரு அகலம், அவ்வளோதான் இருந்தது. ஓகேங்களா? ஆனால் இங்கே பாருங்கள் த்ரீ டைமென்ஷனாக இருக்கும். என்ன அப்படின்னா ஒரு நீளம், இது அகலம் மற்றும் உயரம். ஓகேங்களா? அப்போ இது த்ரீ டைமென்ஷனாக மாறி இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம மூணுமே என்ன பண்ணி ஆகணும், அங்கே என்ன பார்த்தோம், செவ்வகத்துக்காக இருந்தால் எல் இன்ட்டு பின்னு பார்த்தோம். இங்கே உயரமும் வந்துக்கிறதுனால L into B into H, அதாவது நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம், இது மூணுத்துமே நம்ம பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைச்சிடும், ஒரு கனச்செவ்வகத்தோட கன அளவோ அல்லது பருமனோ வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிடும். ஓகேங்களா? அப்போது கனச்செவ்வகத்தின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம், L into B into H. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோளம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஆல்ரெடி நம்ம வட்டம் பார்த்துருப்போம். ஸோ பையார் ஸ்கொயர், வட்டத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா பையார் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம பார்த்துருப்பீங்களா? ஸோ அதே போல் வட்டம் தான், அது என்ன டைமென்ஷன் கொண்டது, இது த்ரீ டைமென்ஷன் கொண்டது நம்ம பார்த்துருங்களா? அப்போ த்ரீ டைமென்ஷன் கொண்டது அப்படின்றதுனால four by three into pi r cube. ஓகேங்களா? ஏன் இங்கே ஆர் கியூப் போடுறோம் அப்படின்னா த்ரீ டைமென்ஷன் கொண்டது அப்படின்றதுனால ஆர் கியூப் அப்படின்னு நம்ம போடுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ four by three pi r cube. ஓகேங்களா? அப்போது கோளம் கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா, கோளத்தோட அந்த கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula four by three pi r cube அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோளத்தோட கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா.
ஓகேங்களா? சரி, இதே வந்து பார்த்தீங்கன்னா கோளத்தோட நீங்கள் பக்கப்பரப்பு கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுங்க, கோளத்தோட பக்கப்பரப்பு கண்டுபிடினா ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் அப்படின்ற ஃபார்முலா வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ கோளத்தோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிற போல இருந்தால். அடுத்து உருளையின் கன அளவு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது உருளை. ஸோ உருளையோட கன அளவுன்னு நம்ம ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ வட்டத்தை பார்த்துருப்போம், அதே போல் தான் ஆறு இருக்குது இல்லைங்களா? ஸோ பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது இல்லாமல் என்ன இருக்குது, ரெண்டு உருளை இருக்கிறதுனால சென்டரில் ஒரு ஹைட் வருது, ஹெச் வருது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், pi into r square into h. அப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படின்றத நம்ம உருளைக்கு வந்து கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா வட்டம் தான், மேலே பாருங்கள் கீழே பாருங்கள் வட்டம் தான். ஆனால் அதுக்கடியில் உருளை என்ன பண்ணுறது, உருளை உருளையற்ற ஒரு உருளை இருக்குது. அப்போ இதனோட உயரத்தை நம்ம கணக்கிட்டாகணும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வட்டத்தோட ஃபார்முலா கூட ஹெச் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உருளையோட அந்த கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. ஓகேங்களா? சரிங்க சார். அதே போல் இப்போ இந்த வீடியோவில் என்ன கொஸ்டின் நான் இப்போ சொல்லிடுறேன். உருளையோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஸோ உருளையோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? சரி, உருளையோட கன அளவு தான் வந்து பையா ஸ்கொயர் ஹெச். அதனோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ நாலு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்தது கனச்சவகம் பார்த்தோம், சாரி கனச்சதுரம் பார்த்தோம், அது ஏஸ் கியூப் அப்படின்னு பார்த்தோம். அடுத்து கனச்சவகம் எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹெச்னு பார்த்தோம். கோளம் வந்து four by three pi r cube அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து உருளை வந்து pi into r square into h அப்படின்றது அதனோட கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கான பக்கப்பரப்புக்கான ஃபார்முலா தான் உங்களுக்கு வந்து கொஸ்டினாக வந்து நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரி கேஸ், இப்போ இந்த கணக்குகள் பார்க்கலாம். ஏன்னா ஃபார்முலா பார்த்துட்டு வந்தால் அந்த கணக்குகள் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். மூணு சென்டிமீட்டர் பக்கால உள்ள கனசதுரம். ஸோ என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? ஸோ ச கனசதுரம் அதனோட எல்லாத்துக்கும் கன அளவு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ பாருங்கள், மூணு சென்டிமீட்டர் பக்கால உள்ள கனசதுரம். கனசதுரத்துக்கான ஃபார்முலா நம்ம என்ன பார்த்தோம்? A into A into A. அப்போ மூணு மக்களையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், பெருக்க போகிறோம்னு அர்த்தம். அப்போ இங்கே கன அளவு எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, மூணுன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் பக்கம் இன்ட்டு பக்கம் இன்ட்டு பக்கம், மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு, மூணு ஒம்பது, ஒம்பது மூணு இருபத்தி ஏழு. அப்போ இருபத்தேழு சென்டிமீட்டர் கியூப் அல்லது கன சென்டிமீட்டர். ஓகேங்களா? அப்போ மூணு பக்கத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு கனசதுரத்தோட கன அளவு கிடச்சிரும். அதனால் நம்ம மூணுத்தையும் பெருக்கி நம்ம என்ன பண்ணுறோம், இருபத்தேழு சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு நம்ம போடுறோம். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், மூணு சென்டிமீட்டர் ஆரமும் ஏழு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட உருளை. சரிங்களா? ஸோ உங்க உருளை கொடுத்துக்கிறாங்க. உருளையோட கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நம்ம என்னன்னு பார்த்தோம், பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இங்கே நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆர் கொடுத்துட்டாங்க. ஆரோட வேல்யூ மூணுன்னு கொடுத்துட்டாங்க, ஹெச்சோட வேல்யூ செவனுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம் இல்லைங்களா? பை ஆர் ஸ்கொயர் ஹெச், பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஸ்கொயர், அப்போ ஆரோட வேல்யூ மூணுன்றதுனால மூணு ரெண்டு டைம் போட்டுக்கிறோம். ஹெச்சோட வேல்யூ செவன். ஓகேங்களா? அப்போ இந்த செவனுக்கும் இந்த செவனுக்கும் கேன்சல் ஆகும். ஏன்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படின்றதுனால கீழே கேன்சல் ஆகும். இருபத்தி ரெண்டு இன்ட்டு மூணு அறுபத்தாறு, அறுபத்தாறு இன்ட்டு மூணு நூற்றி தொண்ணூத்தெட்டு. அப்போ நூற்றி தொண்ணூத்தெட்டு மீட்டர்ஸ் க்யூப். ஓகேங்களா? ஸோ நூற்றி தொண்ணூத்தெட்டு மீட்டர்ஸ் க்யூப். ஏன்னா இந்த ரெண்டு வேல்யூ என்ன பண்ணியிருக்காங்க, மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் என்ன பண்ணுறோம், மீட்டர்ஸ் க்யூப்னு நம்ம எழுதிருக்கோம். ஆனால் இது சென்டிமீட்டரில் கொடுத்ததால அங்கே என்ன பண்ணியிருப்போம், சென்டிமீட்டர்ஸ் க்யூப்னு எழுதிருப்போம். ஓகேங்களா? சரி, இப்போ ரெண்டுமே உங்களுக்கு புரிஞ்சிச்சுங்களா? ஸோ ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அதுக்கான ஆன்சரை வந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து, திரவங்களும் வெளியில் அல்லது சூழிடத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்ளும். எனவே திரவங்களும் ஒரு குறிப்பிட்ட பருமன் அல்லது கன அளவை கொண்டிருக்கும். ஆமாம், நீங்கள் திரவங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுமா, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலோ அல்லது ஒரு சூழத்தில் என்ன பண்ணும், ஒரு குறிப்பிட்ட பருமனை வந்து அதை அடைச்சிக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு என்ன இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கன அளவு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் திரவங்களுக்கு நிலையான வடிவம் கிடையாது. எனவே திரவங்களின் கன அளவை திடப்பொருட்களுக்கு அளந்தது போல் அளக்க இயலாது. ஒரு திரவத்தை ஒரு கொள்கலனில் ஊற்றும் போது திரவமானது அந்த கலனின் வடிவத்தையும் பருமனையும் பெறுகிறது. ஆமாங்க, நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றினா அந்த கிளாஸோட வடிவத்தையும் அந்த கிளாஸோட கன அளவையும் தான் அது பெறும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் அது என்ன பண்ணும், அது வந்து நிரம்பும். ஓகேங்களா? அப்போ திரவத்தின் கன அளவு என்பது அந்த கலனில் எவ்வளவு இடத்தை நிரப்புகிறது என்பதே ஆகும். அப்போ திரவத்தோட கன அளவுனா அந்த எந்த கலனில் நம்ம ஊற்றி வைக்கிறோமோ அந்த கலனில் அது எவ்வளோ இடத்த நிரம்பி இருக்குது. ஒரு கிளாஸாக இருந்தால் ஒரு கிளாஸ் அளவுக்கு, ஒரு பெரிய ஜக்காக இருந்தால் அந்த ஜக் அளவுக்கு, பெரிய டேங்காக இருந்தால் அந்த டேங்க் அளவுக்கு. அப்போ அந்த டேங்கோட கன அளவு தான் அந்த தண்ணியோட கன அளவு. ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு தான் அது நிரம்ப போகுது. இதனை ஒரு அளவிடும் உருளை அல்லது அளவிடும் முகவை மூலம் அளக்கலாம். ஒரு கலக்க ஒரு கொள்கலனில் ஊற்றக்கூடிய அதிகபட்ச திரவத்தின் பருமனே கலனின் கலனின் கொள்ளளவு எனப்படும். ஒரு அளவிடும் குவளையில் காட்டியுள்ளவாறு அளவீடுகள் வரையப்பட்டிருக்கும். ஸோ பாருங்கள், இங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, நீங்கள் பால் எடுக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அளவீடுகள் அல்லது ஆயில் அளந்து கொடுக்குறப்ப அந்த அளவீடுகள்லாம் குறிக்கப்பட்ட அந்த குவளைகளை பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ அதை வச்சு அதனோட கன அளவு நம்மளால் என்ன பண்ண முடியுங்க, எளிதாக கண்டுபிடிக்க முடியும். திரவத்தின் கன அளவு என்பது அது கலனில் நிரப்பும் அளவை குறிக்கிறது என்பதே என்பதே ஆகும். ஓகேங்களா? அது கலனில் எந்த அளவுக்கு நிரம்புதுன்னு குறிக்கிறதான் அதனோட கன அளவு. இதனை அளவிடும் குவளையில் வரு வரையப்பட்டிருக்கும் அளவீடுகளிலிருந்து நேரடியாக குறிக்க இயலும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணிடுறோம், ஆல்ரெடி குவளையில் வந்து நம்ம பாயிண்ட் பண்ணி வச்சிடறோம். அப்போ அந்த லிக்விட் எந்த அளவுக்கு வந்து சேருதோ அப்போ அதனோட அளவு இந்த அளவுக்கு தான் அதனோட கன அளவோட நம்மளால் ஈஸியாக வந்து கணக்கிட முடியும். அந்த வரைபடத்தை வச்சு நம்மளால் ஈஸியாக கணக்கிடலாம். குவளையை உற்று நோக்கும் போது அதில் உள்ள அளவீடுகள் எம்எல் என்ற அலகில் குறிக்கப்பட்டுள்ளதை அறியலாம். இது மில்லிமீட்டர் என்பதை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ குவளையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்களாம், ஸோ எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குறிச்சிருப்பாங்களாம். அது எதை குறிக்குதுன்னா மில்லிமீட்டர் அப்படின்றத வந்து அது குறிக்குது. பருமனின் இந்த அலகினை புரிந்து கொள்ள நாம் முதலில் லிட்டர் என்ற அலகை புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? ஸோ பருமன் நம்ம தெரியணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவோம், லிட்டர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மேக்ஸிமம் திரவத்தை நம்ம என்ன பண்ணுவோம், லிட்டரில் தான் நம்ம வந்து அளப்போம் இல்லைங்களா? அப்போ முதல்ல லிட்டரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
லிட்டர் என்பது திரவங்களின் கன அளவை குறிக்க பயன்படும் பொதுவான அலகாகும். நான் இப்போ சொன்னேன் இல்லையா? ஸோ நம்ம மேக்ஸிமம் திரவத்தை என்ன பண்ணுவோம், லிட்டர் அப்படின்ற அளவால் தான் நம்ம பொதுவாக வந்து அளப்போம். ஒரு பொருளின் அளவை சென்டிமீட்டரில் குறிக்கும் போது அதன் கன அளவை கன சென்டிமீட்டரில் குறிக்க வேண்டும். நம்ம மேலே பார்த்த ஞாபகம் இருக்குங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கணக்கில் சென்டிமீட்டர் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், சென்டிமீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு நம்ம குறித்தோம். ஓகேங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்பதை அறிவோம். இந்த கன சென்டிமீட்டர் என்ற அலகை பொதுவாக சிசி, அதாவது கியூபிக் சென்டிமீட்டர் என குறிக்கிறோம். என்ன பண்ணுறாங்களா? ஸோ கியூபிக் சென்டிமீட்டர் அதை பொதுவாக எப்படி குறிக்கிறாங்களா, சிசி அப்படின்னு குறிக்கிறாங்களா. ஏன்னா கன சென்டிமீட்டரை கியூபிக் சென்டிமீட்டர்னு ஷார்ட்டாக வந்து சிசி அப்படின்னு குறிக்கிறாங்களாம். ஒரு லிட்டர் என்பது ஆயிரம் சிசி ஆகும். ஸோ ஒரு லிட்டர்னா எவ்வளோவா? அப்போ கன சென்டிமீட்டர் தான் நம்ம ஷார்ட்டாக சின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு லிட்டர் வந்து பார்த்தோன்னா ஆயிரம் கன சென்டிமீட்டர்ஸ் கியூப், அதாவது ஒரு கியூபிக் சென்டிமீட்டருக்கு வந்து சமம். ஒரு லிட்டர்ன்றது வந்து பார்த்தோன்னா ஆயிரம் கியூபிக் சென்டிமீட்டருக்கு வந்து என்னவா இருக்குது, சமமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆயிரம் கன சென்டிமீட்டர்ஸ் கியூபுக்கு வந்து சமம். எதுங்க? ஒரு லிட்டர். ஓகேங்களா? ஸோ ஆயிரம் மில்லி லிட்டர் ஒரு லிட்டர், இது நம்மளுக்கு தெரியும். ஐநூறு மில்லி லிட்டராக இருந்தால் அரை லிட்டர்னு சொல்லுவோம், இரநூத்தம்பதாக இருந்தால் கால் லிட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ ஆயிரம் மில்லி லிட்டர் வந்து ஒரு லிட்டர், இது நம்மளுக்கு அன்றாட பயன்படுத்துறது தான். ஆனால் இது நோட் பண்ணிங்க, ஒரு லிட்டர் வந்து ஆயிரம் சிசி, அதாவது ஆயிரம் கன சென்டிமீட்டர்ஸ் கியூப் அப்படின்றத நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்து ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் கன அளவு. நாம் முன்பே விவாதித்த போல் ஒழுங்கற்ற வடிவமுள்ள பொருட்களின் பொருட்களின் பருமனையும் சூத்திரங்களின் மூலம் காண இயலாது. இத்தகைய பொருட்களின் பருமனை ஒரு அளவிடும் குவளை அல்லது நீர் கொண்டே அளக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒழுங்கற்ற பொருட்களோட நம்ம பருமனை நம்மளால் என்ன பண்ண முடியாது, கணக்கிட முடியாதான். ஒரு குவளையை வச்சோம் அப்படின்னா வாட்டர் வச்சா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், அளவிட முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, இதுவரை இந்த வீடியோ வந்து போதும். இதுக்கான கொஸ்டின் நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ உருளையோட பக்கப்பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் நீ வந்து எங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு ரிவிஷன் போல் பார்த்தலாம். நம்ம கன அளவை பற்றி தான் நம்ம பார்த்தோம். ஸோ கன அளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பரிமாண பொருளை வந்து பார்த்தோன்னா அது அடைச்சிக்கிற அந்த இதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கன அளவுன்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பரப்பு இன்ட்டு உயரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனோட எஸ்ஐ அலகு வந்து பார்த்தோன்னா கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட எஸ்ஐ அலகு வந்து பார்த்தீங்கன்னா கன மீட்டர் அல்லது மீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தோம். இதுக்கான ஃபார்முலாக்கள் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா கனசதுரம். ஸோ கனசதுரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏஎன்டி ஏஎன்டி அதாவது ஏஸ் கியூப் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனச்செவ்வகம் L into B into H அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து கோளம் வந்து பார்த்தோன்னா four by three pi r cube அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து உருளைக்கு வந்து பார்த்தோன்னா பையா ஸ்கொயர் ஹெச் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இதெல்லாம் கன அளவு கண்டுபிடித்தான ஃபார்முலா. அதுக்கான கேள்விகள் நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா திரவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கன அளவு நம்ம கண்டு, ஏன்னா திரவங்களும் ஒரு குறிப்பிட்ட இடத்த அடைச்சிக்குது, அது அதுக்கும் கன அளவு இருக்குது நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்குறப்ப அது எந்த பொருள் நம்ம ஊற்றி வைக்கிறோமோ அந்த பொருளோட வடிவத்தை பார்க்கறதுனால அப்போ அந்த பொருளோட கன அளவு தான் அந்த தண்ணியோட கன அளவாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அது பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், சென்டிமீட்டர்ஸ் கியூபில் தான் நம்ம குறிப்போம்னு பார்த்தோம். அப்போ கன சென்டிமீட்டர்ஸ் கியூப், அப்போ ஒரு லிட்டர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் கன சென்டிமீட்டர்ஸ் கியூப் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஆயிரம் மில்லி லிட்டர் ஒரு லிட்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
ஓகேங்களா? சரி, இந்த ஃபார்முலா தான் இப்போ பார்த்ததில் ரொம்ப கீ பாயிண்ட்ஸ். அந்த ஃபார்முலாலாம் நல்லா நோட் பண்ணி படிச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை எல்லாம் நல்லா படிங்க. Thank you guys.